என்னை சொல்லி குற்றமில்லை.
இந்த பாட்டு உருவான விதத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து என்னென்னா, கண்ணதாசன் ஐயா பற்றியே நமக்கு தெரியும். எல்லா பாடல்களுமே வந்து ஒரு ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பாட்டும். முதல்ல ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாடர்ன் தேட்டர்ஸில் வந்து அவர் வந்து கதையிலாகா கவிதையிலாகால வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்போ கூட இருக்கிற கொலீக்ஸ்க்கு இவரை பார்த்தாலே ஆகாது, இவர் வளர விடக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்களாம், இவர் எழுதுறது எல்லாமே கிழிச்சு கிழிச்சு போட்டுருவாராம். ஸோ சம்மந்தப்பட்ட மாடர்ன் தேட்டர்ஸ் ஓனர் இருக்கார் இல்லையா, சுந்தரம், அவருக்கு வந்து விஷயமே போகாது. ஸோ இவர் என்ன நினச்சிருக்காரு, நம்ம திறமையை வந்து யாருமே அங்கீகரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சரி பேசாமல் வேலையை எப்பயும் போல் ரிசைன் பண்ணிவிடுவோம். ஆமாங்க, கவிஞர் கண்ணதாசனோட ஸ்டைலே அதுதான். தன்னோட வேலையோ இல்லை தன்னோட திறமை அங்கீகரிக்கப்படவில்லைன்னா அந்த இடத்த விட்டே அவர் நகர்ந்துருவார். ஸோ அதே மாதிரி சுந்தரம் சார்கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காரு, இவர் போயிட்டு இந்த மாதிரி ராஜினாமா பண்ணுறேன்னு அவர் இது வந்து முதல் வாட்டினா பரவாயில்ல, அவர் ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காராம். அப்போ அவர் சொல்கிறார், என்னையா எப்போ பார்த்தாலும் ஆவுன்னா ராஜினாமா பண்ணுறேன்ற, சரி நீ ஒன்று பண்ணு, நான் உன்னை கட்டாயம்லாம் படுத்த மாட்டேன், நீ ஓகே ரிசைன் பண்ணுறது பண்ணிக்கோ, ஆனால் நான் எப்போ வேலை இருந்தாலும் நான் கண்டிப்பாக கூப்பிடுவோம், நீ கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுத்துட்டு போயிடணுன்றாரு. இவரும் சரின்னு சொல்லிட்டு ஜூபிட்டர் பிக்சர்ஸ் கிட்ட வாய்ப்பு தேடி போயிருக்காரு. அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அப்போ தான் ஒரு படம் பண்ணியிருக்காங்க, கன்னியின் காதலி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படத்தோட ப்ரொடியூசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து புது முகம்தான் வந்து லிரிக்ஸ் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ வந்து கரெக்டாக இவங்க வந்து ஆள் ரெடியாக இருக்காங்க இல்லையா, இவரை சொல்லிவிட்டு இவர் வந்து புது முகம் தான், இவர் தாராளமாக எழுதி கொடுப்பாரு. சுச்சுவேஷன் சொல்கிறாங்க, இவர் எழுதுறதை வச்சு அவருக்கே பிடிச்சி போயிடுது. ஒரு பாட்டுக்கு நான் 100 ரூபா கொடுக்குறேன், 4 பாட்டு நீங்கள் எழுதணும், ஸோ 4 பாட்டுக்கு 400 ரூபா தரோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவரும் வந்து என்ன பண்ணியிருக்காரு, 4 பாட்டையும் முடிச்சு கொடுத்துட்டாரு. அப்போ மீன் வயல் வந்து சுந்தரம் இருக்கார் இல்லையா, சுந்தரம் வந்து என்ன பண்ணியிருக்காரு, கால் பண்ணி இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து புதுப்படம் பண்ணிகிட்ருக்கோம், நீ வந்து பாட்டு எழுதணும், பட் ஒரு பாட்டுக்கு நாங்கள் 300 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு இவர் அதையும் எழுதி கொடுக்குறாரு. ஸோ 600, ஒரு பாட்டுக்கு 300, 2 பாட்டு எழுதியிருக்காரு இல்லையா, 300 300, இது ஒரு 400, மொத்தம் 1000 ரூபா வந்து சம்பாதிச்சிருக்காரு. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு, கொஞ்ச நாள் வந்து சென்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலாப்பூரில் தான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காரு. அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணை பார்க்குறாரு. ஆல்ரெடி அவர் வந்து ஜூபிட்டர் பிக்சர்ஸில் ஒரு பொண்ணு வந்து நடிக்க வாய்ப்பு கேட்டு வந்துதான், நாகர்கோயிலை சேர்ந்த பொண்ணு. அப்போ அவருக்கு அப்போவே வந்து அந்த பொண்ணை ரொம்ப பிடிக்கும். இப்போ அவர் பார்த்தோன்னா அவன் அம்மாட்ட வந்து பேச்சு கொடுக்குறாரு, என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்கன்னா கேட்டோன்னா அந்த அம்மாவும் சொல்கிறாங்க, வீட்டுக்கும் இன்வைட் பண்ணுறாங்க. இவரும் போகிறாரு அந்த வீட்டுக்கு. அப்போ அந்த அம்மா வந்து என்ன பண்ணிடுறாங்க, இவரையும் அந்த லேடி, அந்த பொண்ணு இருக்காங்களே, அவர் ரெண்டு பேரையும் தனிமையாக பேச விட்டுறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பார்க்குறது பேசுகிறதுன்னு காலம் போய் இவர் அந்த வீட்டில் வந்து அப்படியே அந்த வீடே கதின்னு கிடக்காரு. இந்த நியூஸ் வந்து என்ன ஆகிடுதுன்னா ரிலேஷன்ஸ்க்கெலாம் தெரிய ஆரம்பிச்சிடுது. எல்லாருமே தப்பாக பேசுகிறாங்க. ஏன்னா இப்படி அவங்க பேரண்ட்ஸ்க்கே ரீச் ஆகிடுது இந்த நியூஸு. ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த 1000 ரூபாயும் எடுத்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்றாரு. பாருங்க, கஷ்டப்பட்டு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதை வந்து பெண் ஆசையால் அவர் அந்த 1000 ரூபாயும் தொலைச்சிடுறாரு. தொலைச்சி அதையும் மீறி என்ன பண்ணியிருக்கு, அந்த பொண்ணு இது வேணும் அது வேணும்லாம் கேட்டிருக்கு போல இருக்குது. இவர் என்ன பண்ணியிருக்காங்க, வெளியில் எல்லாம் கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து கடனை வந்து கட்ட முடியாமல் திணறாரு. ஊரை விட்டே கிளம்பி போயிடுறாரு கொஞ்ச நாள் இந்த கடன் தொல்லையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு. கொஞ்ச நாள் இதெல்லாம் அந்த ப்ராப்ளம்லாம் வந்து சரியானோன்னே சென்னை வராரு. அப்போ இந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறாரு. அப்போ வீடு பூட்டியிருக்கு. அப்போ ஓனர் என்ன சொல்கிறாரு, என்ன அவங்க கிளம்பிட்டாங்க, வேறு எங்கேயோ ஷிஃப்ட் ஆகிட்டாங்க, நான் அட்ரஸ் வேணால் இருக்குது, நான் வேணால் தரேன்றாரு. ஸோ இவரும் வாங்கிட்டு போகிறாரு. அப்போ அந்த வீட்டு கதவை வந்து தட்டுறாரு. ஒரு காலையில் ஒரு 4:30 5 மணி இருக்கும். கதவை தட்டுறாரு. அப்போ அந்த பொண்ணு வந்து தலையெல்லாம் கலைஞ்சிருக்கு, ட்ரெஸ் எல்லாம் வந்து கலைஞ்சிருக்கு. அவர் அதை பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுறாரு. அப்போ ஒரு வார்த்தை சொல்கிறாரு, உன்னை சொல்லியும் குத்தம் இல்லை, என்ன சொல்லியும் குத்தம் இல்லை, கடவுள் வந்து நம்மளை வந்து தெரியாமல் சேர்த்து வச்சுட்டான். ஆனால் இவர் வந்து அந்த பொண்ணு நினப்பாக தான் இருந்திருக்காரு. ஆனால் அந்த பொண்ணு வந்து வேறு யார்கிட்டையும் அஃபேர் இருந்திருக்கு போல இருக்குது இவர் இல்லாத நேரத்தில். ஸோ அதை தான் இந்த வார்த்தையை தான் வந்து பாட்டாக உன்னை சொல்லி குற்றமில்லை என்னை சொல்லி குற்றமில்லைன்ற மாதிரி பாட்டு போட்டிருக்காரு. ஸோ மீண்டும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.